கோவை சீரநாயக்கன்பாளையம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நவம்பர் இருபது அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் சீரநாயக்கன்பாளையம், பாப்பநாயக்கன்புதூர், வடவள்ளி, வேடப்பட்டி, வீரகேரளம், தெலுங்குபாளையம், வேலாண்டிபாளையம், சாய்பாபா காலனி, செல்வபுரம், காந்தி நகர், அண்ணா நகர், லட்சுமி நகர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிணத்துக்கடவு துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நவம்பர் இருபது அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் சூலக்கல், தாமரைக்குளம், ஒத்தக்கால் மண்டபம் சில பகுதிகள், மன்றம்பாளையம், கொண்டம்பட்டி ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிச்சி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நவம்பர் இருபது அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் சிட்கோ, சுந்தராபுரம் சில பகுதிகள், போத்தனூர் சில பகுதிகள், எல்ஐசி காலனி, காமராஜ் நகர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.